ஸ்நேகமான உறவுகளே, இன்றைக்கி நம்ம சுண்டைக்காயோட பயன்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சுண்டைக்காயில் கால்சியம், அயன், புரதம் அந்த சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் நம்ம உடம்பு வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாரத்தில் ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்டோன்னா பிளட்டு வந்து சுத்தமாகும், உடம்பு சோர்வு இருக்காது, கண்ணோட பார்வை வந்து பலப்படுத்தும். இது நம்மளோட டைஜஷன் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. குடலை வந்து கிளியராக வச்சுக்க இந்த சுண்டைக்காய் யூஸ் ஆகுது. நம்மளோட பித்தத்தை சரி பண்ணுது, குடற்புழுவெல்லாம் நீக்கவும் பயனாகுது. அல்சருக்கு ரொம்ப அருமையான மருந்து இந்த சுண்டைக்காய். நம்ம சுண்டைக்காயை வந்து கடையெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம், காரக்குழம்பாக வச்சு சாப்பிட்ருப்போம். இப்போ நான் துவையல் எப்படி செய்யறதுன்ட்டு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பச்சை சுண்டைக்காயை எண்ணெயை ஊற்றி வதக்கி அது கூட தேங்காய், புளி, காரத்துக்கு கொஞ்சமாக மிளகு, உப்பு கலந்து அரைச்சா சுவையான சுண்டைக்காய் துவையல் ரெடி. சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் கலந்து இந்த துவையலை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அபாரமாக இருக்கும். உங்களுக்கு நம்ம Sneham Illamத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.